ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றியும் அன்றைய தினத்துல வாங்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன, என்ன மாதிரியான விரதம் இருக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. மகா சிவராத்திரி தினத்தில் சிவபெருமான விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த முறை வந்திருக்கக்கூடிய மகா சிவராத்திரி தினமானது சுமார் 300 ஆண்டுகளுக்கு வரக்கூடிய சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமையோடு பிரதோஷத்தோடும் சேர்ந்து வரக்கூடிய மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கக்கூடியது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய 4 கால பூஜைகளில் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை எல்லாத்தையும் வந்து இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி தினமானது அனுஷ்டிக்கப்படும். இருப்பினும் கூட மாசி மாதத்தில், அதுவும் தேய்பிரையில் திரியோதசி நாளில் வரக்கூடிய இந்த ஒரு சிவராத்திரியை தான் நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மகா சிவராத்திரிக்கு நிறைய அற்புதமான பலன்கள் எல்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நம்ம கண்டிப்பாக மனதை வந்து இறை வழிபாட்டில் மட்டுமே வந்து செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் இரவு முழுவதுமே கண் விழித்து விரதமிருந்து சிவபெருமான வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நல்ல பலன்களானது கிடைக்கும். அந்த வகையில தாங்க உலக உயிர்களுடைய நன்மைக்காக பார்வதி தேவியார் சிவபெருமானை நோக்கி இரவு முழுவதும் கண் விழித்து தவம் இருந்திருக்காங்க. அந்த தவத்தின் பலனா உலக உயிர்கள் அனைத்துமே வந்து காக்கப்பட்டதா புராணங்கள்ல வந்து ஒரு கதை இருக்குங்க. அதாவது அப்படி விரதம் இருந்து சிவபெருமானுடைய அருள் பெற்ற பார்வதி அன்னை சிவபெருமானிடம் ஒரு கோரிக்கையும் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது என்னை போலவே யார் உங்களை இரவு முழுவதும் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் கேட்கக்கூடிய வரங்களை வந்து நீங்கள் அப்படியே கொடுக்க வேண்டும் அப்படின்ற இந்த விஷயத்தை சிவபெருமானும் வந்து ஏற்றிருக்காருங்க. அதே போல யார் மனதை ஒருநிலைப்படுத்தி முழுவதுமாக மனதார விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக அவங்க கேட்ட விஷயங்களை நான் கொடுப்பேன் அப்படின்னு, மேலும் மோட்ச நிலையை கொடுப்பேன் அப்படின்னு அவர் வந்து வரமளிச்சிருக்காரு. இது போன்ற விஷயத்திற்கு ஒரு மிக சிறந்த உதாரணமாக ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குரங்கு ஒரு மரத்திலிருந்து ஒரு இலையை வந்து பிச்சு பிச்சு போட்டுகிட்டே இருந்திருக்குங்க. நைட்டு ஃபுல்லாக அந்த இலையை வந்து போட்டுகிட்டே இருந்திருக்கு. அந்த இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலை தான். அந்த வில்வ இலையில் அந்த குரங்கு கீழே இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு தன்னை அறியாமலேயே அந்த இலையை வந்து பறித்து போட்டுகிட்டே இருந்திருக்கு. இதன் காரணமாக சிவபெருமான் அந்த குரங்குக்கு ஒரு வரம் கொடுத்திருக்காருங்க. அடுத்த பிறவில நீ சக்கரவர்த்தியாக பிறப்பாய் அப்படின்ற வரத்தை வந்து கொடுத்திருக்காரு. சிவபெருமானுடைய வரத்தின்படி அவருடைய அருளால அடுத்த பிறவியில குரங்கானது சக்கரவர்த்தியாகவே வந்து பிறந்திருக்குங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதுகுந்த சக்கரவர்த்தி தாங்க. இவர் முனிவர்களின் மூலமா தன்னுடைய முன்றைய கால பிறப்பு எப்படி இருந்திருக்கு, சிவபெருமானை வழிபட்ட பிறகுதான் இது போல பலன் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற விஷயங்களை எல்லாமே வந்து தெரிஞ்சிட்டு இருந்திருக்காரு.
பொதுவாகவே மகா சிவராத்திரி அப்படின்னாலே இரவு முழுவதும் கண் விழிப்பதும் இறை வழிபாட்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதும் தான் முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. இருப்பினும் கூட புராணங்களின்படி இந்த சிவராத்திரிக்கு நிறைய நிகழ்வுகளானது இருக்குங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 600 ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
இருக்கக்கூடிய அர்ஜுனன் ஒரு முறை வந்து தவம் இருந்திருக்காருங்க. அதாவது இவர் தவம் இருந்து சிவபெருமானுக்கிட்ட இருந்து பானம் அப்படின்ற ஒரு அஸ்திரத்தை வந்து பெற்றிருக்காரு. அதே போல மார்க்கண்டையனுக்காக சிவபெருமான் யமதர்மராஜரை வதம் செய்த நாளாகவும் இந்த சிவராத்திரி தாங்க பார்க்கப்படுது. இதே போல கண்ணப்பர் குருதி வரியக்கூடிய சிலைக்கு தன்னுடைய கண்களை பொருத்தி மோட்சமடைந்த நாளாகவும் இந்த நாள் தான் வந்து பார்க்கப்படுது. இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய அற்புதமான மகா சிவராத்திரியானது வருகின்ற மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. மார்ச் மாதம் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மார்ச் மாதம் 7ஆம் தேதி இரவு எளிமையான உணவை வந்து எடுத்துக்கோங்க. மறுநாள் காலையில் எப்போதும் போல எழுந்து நீங்கள் சுத்தம் செய்துட்டு நீங்கள் விரதத்தை வந்து ஆரம்பிச்சுக்கலாம். உங்களுடைய பூஜை அறை எப்போதும் தூய்மையாக வைத்திருப்பதற்கு முயற்சி செய்துக்கோங்க. அன்றைய தினம் வீடுகளில் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். வீட்டில் செய்ய முடியாது அப்படின்றவங்க நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்றும் செய்துக்கலாங்க. வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கீங்க, சிவன் பார்வதி இருக்கக்கூடிய திருவுருவப்படம் வச்சுருக்கீங்கன்னா அதை வைத்து கூட நீங்கள் பூஜைகள் எல்லாம் செய்துக்கலாம். பொதுவாக சிவபெருமானுக்கு மகா சிவராத்திரி தினத்தில் 4 கால பூஜைகள் நடைபெறுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி வீடுகளில் வழிபாடு செய்யக்கூடியவங்க இந்த 4 கால பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்னென்ன, மேலும் சிவபெருமானுக்காக என்ன நெய்வேத்தியம் செய்து படைக்க வேண்டும் அப்படின்ற நிறைய சிறப்பான விஷயங்களை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க அதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சிவராத்திரியில் சிவபெருமான வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கோ தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ஓம் நமச்சிவாய அப்படின்ற திருநாமத்தை சொல்லவோ அல்லது கமெண்ட் பண்ணவோ மறந்துடாதீங்க. ஏன்னா சிவஞாமம் சொன்னாலே போதும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கி போகும். அதனால் தவறாமல் அன்றைய தினம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் சிவநாமத்தை சொல்லலாம். வீட்டிலே வந்து சிவலிங்கம் அல்லது திருவுருவப்படம் வைத்திருக்கக்கூடியவங்க நீங்கள் கண்டிப்பாக சிவலிங்கத்திற்கு முதல் கால பூஜையில் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதுவும் பஞ்சகவ்யம் அப்படின்னு மாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் அபிஷேகம் செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. இந்த முதல் கால பூஜையானது 6:30 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் நடைபெறுங்க. இந்த நேரத்தில் தவறாமல் பஞ்சகவ்யத்தை கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைத்து நீங்கள் படையலிட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ரெண்டாவது கால அபிஷேக நேரத்தில் நீங்கள் இந்த லிங்கத்திற்கு அபிஷேகத்திற்காக பஞ்சாமிர்தத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. பிரசாதமாக பால் பாயாசம் செய்து வைத்து படைக்கலாம்.
மூன்றாவது கால பூஜை அப்படிங்கிறது 12:30 மணிக்கு மேலே வந்து நடைபெறக்கூடியதுங்க. 12:30 மணியில இருந்து 3:30 மணி வரைக்கும் இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்தில் தேன் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்துட்டு எள் சாதத்தை வந்து பிரசாதமாக வைத்துக்கோங்க. நான்காவது கால பூஜையின் பொழுது நீங்கள் சிவபெருமானுக்கு சிவலிங்கத்திற்கு கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்து பச்சரிசி சாதத்தை வந்து வடித்து வைத்து பிரசாதமாக வச்சுக்கோங்க. இந்த பச்சரிசி சாதத்தை வடித்து வைத்து நம்ம சிவபெருமான வழிபாடு செய்வதால் வீடுகளில் எப்போதுமே அன்னதோஷம் அப்படிங்கிறது ஏற்படாதுங்க. அதாவது அன்னத்திற்கு பஞ்சமே வந்து ஏற்படாது. தவறாமல் வந்து இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் அன்றைய தினத்தில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களால் கண்டிப்பாக வந்து பெற முடியும். வீட்டில் ஏற்கனவே லிங்கம் வச்சிருக்கக்கூடியவங்க இதை செய்யலாம். புதுசாக லிங்கம் வாங்கி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் செய்யலாங்க. ஆனால் இது போல் லிங்கங்கள் வைத்திருக்கக்கூடியவங்க ஒரு விஷயத்தை தவறாமல் வந்து ஃபாலோ பண்ணணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் சிவராத்திரி தினத்திலேயோ பிரதோஷ நாட்களிலோ மறக்காமல் வந்து சிவபெருமானுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். வெறுமனே அப்படியே லிங்கம் வாங்கிட்டு வந்து எப்போதும் வச்சிருக்க கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான பழக்கம். உங்களால் அபிஷேகம் செய்து வழிபாடுகள் எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லிங்கம் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் எப்போதும் போல் திருவுருவ படத்தை வைத்தே நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியும் அப்படின்றவங்க தாராளமாக கோவிலுக்கு போகலாம். கோவிலுக்கு போக முடியல அப்படின்றவங்க எந்த ஒரு கவலையும் படாதீங்க. அன்றைய தினம் நடைபெறக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை உங்களுடைய கைகளால் வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அன்றைய தினம் சிவநாமம் சொல்லி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் தவறாமல் எல்லாருமே சிவநாமம் சொல்வதற்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் சிவநாமத்தை வந்து ஒலிக்க செய்யுங்க. இது போல் செய்வதால் கண்டிப்பாக சிவனது அருளை நம்மளால் பெற முடியுங்க. மேலும் அன்றைய தினம் செய்யவே கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தவறாமல் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இரவு முழுவதுமே கண் விழித்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தாயம் விளையாடுறது, திரைப்படம் பார்க்கறது, இல்லை கதை பேசிகிட்டு இருக்கிறது, இந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். நாம் அன்றைய தினம் கண் விழித்து இருப்பது இறை வழிபாட்டிற்காக. அதனால் இறைவனை மட்டுமே மனதில் நினைத்து சிவநாமத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசிட்டு இருப்பதால் உங்களுக்கு சிவராத்திரியினுடைய பலன் கிடைக்காமலே போயிடுங்க. அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியதுன்னா, அன்றைய தினத்தில் பயன்படுத்தக்கூடிய இலைகளில் வில்வ இலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தெரியாமல் கூட நீங்கள் அன்றைய தினம் துளசி இலைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் காலமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வழிபாடுகளை வந்து தவிர்த்துக்கோங்க. நீங்கள் அந்த தினம் வழிபாடுகளை எல்லாம் செய்ய வேண்டாம். சிவராத்திரி தினத்தில் யார் ஒருவர் சிவபெருமானை நினைத்து இரவு முழுவதும் கண் விழித்து உணவுகளை தவிர்த்து வந்து விரதம் இருக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக மோட்ச நிலை அடைவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. இது போன்ற அற்புதமான அமைப்புகள் எல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சொல்லப்போனால் சிவராத்திரி விரதம் இருப்பதும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம்லாம் கிடையாதுங்க. யார் ஒருவருக்கு சிவனுடைய அருளும் அனுமதியும் கிடைக்குதோ அவர்களால் மட்டும்தான் வந்து சிவராத்திரி விரதம் இருக்க முடியும்.
விரதம் இருக்க முடியவர்கள் மட்டும் விரதம் இருக்கலாங்க. விரதம் இருக்க முடியாதவர்கள் சிவ வழிபாடுகளை மட்டும் செய்துக்கலாம், தவறு கிடையாது. அதே போல் விரதம் இருப்பது அப்படிங்கிறது உங்களுடைய உடல்நிலையை பொறுத்தது. தவறாமல் உங்களுடைய உடல்நிலையை மனதில் வைத்துக்கிட்டு நீங்கள் விரதம் இருப்பது நல்லது. இந்த பதிவின் மூலமாக மகா சிவராத்திரியின் பொழுது என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது, சிவனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்ற நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.